தம்பி கொஞ்ச நேரம்டா, உனக்கான பிரியாணி செஞ்சிட்டு இருக்கேன்.
சரிக்கா சரிக்கா.
கொஞ்ச நேரம்.
சரிக்கா சரிக்கா, நீ பொறுமையா சரிக்கா.
என்ன மாப்பிள, சாப்பிட்டீங்களா?
இந்த அக்கா பிரியாணி சமைக்குமாம்மா, பிரியாணி சமைச்சா சாப்பிடணும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. ஹலோ சொல்றா.
உங்கள்ட்ட ஒண்ணு பேசணும்.
சொல்லுங்க.
ஏண்டி உன் தம்பி எப்ப தான் தின்னுகிட்டே இருக்கான். வந்தமா மூணு நாள் இருந்தமான்னு போக மாட்டானா? விட்டா இங்கேயே டேரா போட்டுருவான் போல. அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நானும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா அவனுக்கு புரிஞ்சுக்க மாட்டானா? நாளைக்கு நான் ஆபீஸ் இருந்து வருவேன், அவன் இருந்தானா அவ்வளவுதான். போக மாட்டானா?
போச்சு.
எங்க தம்பி கிளம்புற?
ஊர்ல சின்ன கடை இருக்கு, நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு போலாம் இருடா.
இல்லைக்கா, விழுந்து மருந்து மூணு நாள் தான்க்கா.
தெரியுதுல, இருந்த மாதிரி மூணு நாள் தெரியுதுல. முப்பது நாள் உட்காந்துனா அந்த ஆள் எனக்கு கேட்க வேண்டாம். ஆ? அறிவு உனக்கு? வீட்டா பக்கம் வந்தா கொன்றுவேன். இது நல்லா அந்த ஆள்கிட்ட கேள்வி வாங்க வேண்டியதா இருக்கு.
என்ன மாப்பிள்ள சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க? ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு போக வேண்டியதானே?